Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவும் மீனாவும் எப்போவுமே யாருக்கும் எந்த கெடுதலும் நினச்சி பழக்கமே இல்லை. அவங்க கிட்ட ரோஹிணி அவங்களோட பிரச்சனையை ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தாலாச்சும் கண்டிப்பாக அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக நின்று இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட லைஃப்பில் நடந்த கசப்பான விஷயங்களுக்காக அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் பொய்யை சொல்லி கல்யாணத்தை பண்ணிட்டாங்க, பாவம் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருப்பாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் பண்ணாமல் அவங்களவே எதிரியாக நினச்சாங்க. இப்போது மீனாவே அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தான் உருவாக்க போகுது நம்ம ரோஹிணிக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா மீனா ஆரம்பத்துல இருந்தே கிருஷ் விஷயத்துல ஏதோ மர்மம் இருக்கு மர்மம் இருக்கு அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களே இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுனால ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க. ரோஹிணிக்கு பல்லார்னு ஒரு அறை விழுந்ததுலேயே கண்டிப்பாக ரோஹிணி தெரிஞ்சிருப்பாங்க, அவ்வளவுதான், மீனா வந்து இந்த விஷயத்தை இதோட விட போறது இல்லை, வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்ல போறா அப்படின்னு அவங்க கெஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம முத்து வேற வழியே இல்லை, அதாவது நம்ம செல்வம் வந்து வேற ஒரு சவாரி இருக்குது அப்படின்னும் வேற யாரையாவது அவங்க கூட, அதாவது நம்ம முருகனோட ரிலேட்டிவ்ஸ் கூட வேற யாரையாவது விட்டா சரியா வராது, முருகன் நம்மளை நம்பி தான் அவங்கள நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கான் அப்படின்னு யோசிச்சு இவரே வந்து அடுத்த நாள் போறாரு. ரவி கிட்ட சொல்றாரு, இன்னைக்கும் உன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு லீவ் விட்டுடுறா, தயவு செஞ்சு அப்பா கூட இரு, நான் போயிட்டு முடிஞ்ச வரையும் சீக்கிரமா வந்துடுறேன் அப்படின்னு. சரி ஓகே, எனக்கு ஒரு 2 மணி நேரம் வேலை இருக்கும் ரெஸ்டாரண்ட்ல, அது மட்டும் நான் போய் முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்போ நீ அப்பாவை பார்த்துக்கிறதுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம், இப்போதைக்கு நீ அப்பா கூட இரு, அவர் எந்திரிச்சதும் டீ காஃபி கொடு, அதுக்கப்புறம் சாப்பிட வச்சுட்டு, சாப்பிட்டு வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் பரசங்களை பார்க்கறதுக்காக போகிறேன்னு சொல்லுவார். போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் தூங்குவார். அந்த தூங்குற டைமில் கூட நீ போயிட்டு வந்துரு, நான் வந்து அப்பாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ அண்ணாமலை வெளியே வந்ததும் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு டீ கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்பா டிஃபன் ரெடியாக இருக்குது, குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் காலையிலே குளிச்சு முடிச்சுட்டு வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டேன், முத்துவை பார்த்துட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ பேசிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் இப்போ தான் ரூம்லேருந்து வந்தீங்களா, தூங்கி எந்திரிச்சு வரீங்களோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே ரூமுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போது அவங்க, அதாவது மனோஜ் வந்து கடைக்கு போயிட்டான், நேற்று கடைக்கு போகாததுனால நான் மட்டும்தான்ப்பா இன்னைக்கு வீட்டில் இருக்கேன் அப்படின்னு. ஏன் உனக்கு வேலை இல்லையா இன்னைக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா நான் நீத்து கிட்ட பேசிட்டேன், ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஒர்க் இருக்குது, அதுக்கு மட்டும் வந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த டைமில் முத்து வரேன்னு சொல்லியிருக்கான்னு. நான் என்ன குழந்தையாடா, என்னை தனியாக விட்டுட்டு போகக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் பரசு வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன், அதனால நீ கிளம்பு, நீ போ, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஷுவரப்பா நான் போகலாம்ல அப்படின்னு திரும்பவும் கேட்குறாங்க. ஆமாடா நான் பரசு வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்ல அப்படின்றாங்க. சரிங்கப்பா நான் பரசு வீட்டில், அதாவது பரசு மாமா வீட்டில் உங்களை விட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் கிளம்பிடுறாங்க வீட்டில் இருந்து, வீட்டை பூட்டிக்கிட்டு. இப்போ முத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷோட பெரியப்பா பெரியம்மாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக போயிருக்காரு சவாரிக்கு. அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்த்தாச்சு, எதுவும் பிரச்சனை இல்லை, டேப்லெட் மெடிசன்லாம் கொடுத்துருக்காங்க. திரும்பவும் 1 மந்த் கழித்து வர சொல்லியிருக்காங்க.
நீங்கள் வந்து எங்களை ஒரு கோவிலுக்கு மட்டும் கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. சரி ஓகே பார்த்துக்கலாங்க அப்படின்றாங்க முத்து. இப்போது சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு கேட்டப்போ, இல்லை அந்த அம்மா ஃபோன் பண்ணணும் அப்படின்னு. யாரு அப்படின்னு கேட்குறாங்க. என் தம்பி இறந்துட்டான், அவனுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தையோட பாட்டி அவங்க குழந்தைய பார்க்கணுன்னு நாங்கள் கேட்டதுனால கோவிலுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த கோவில்னு அவங்க சொல்லணும், அதுக்கப்புறம் தான் நம்ம போக முடியும் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது கரெக்டாக கிறிஷோட பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பக்கத்தில் பொன்னியம்மன் கோவில் இருக்குது, அங்கே வந்துடுங்க, கிறிஷை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நாங்கள் சொந்த வீட்டில் இல்லை, வாடகை வீடும் கிடையாது, சும்மா நம்ம கல்யாணியோட ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கோம், அங்கெல்லாம் உங்களை வர சொல்ல முடியாது, அதனால தான் வர சொல்லலை, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. அதே நேரம் நாங்கள் உங்களை, அதாவது குழந்தைய நாங்கள் உங்ககிட்ட காமிக்கிறோம், நம்ம மீட் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக கல்யாணிக்கு தெரியக்கூடாது, நீங்கள் சொல்லவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நாங்கள் குழந்தைய பார்க்கறதுக்கு எந்த உரிமையும் கிடையாதா, அது ஏன் கல்யாணி கோவப்படணும் அப்படின்னு கேட்குறாங்க. முத்து வந்து அதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டு இருக்காரு, கல்யாணியா அப்படின்னு. ஏன்னா கிறிஷோட அம்மா கல்யாணின்னு முத்துவுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா, அதனால இப்போது இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போது அவள் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்கா, யார்கிட்டயும் குழந்தையெல்லாம் காமிக்க தேவையில்லை, அவங்களோட உறவெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. நீங்கள் அவளுக்கு பண்ண துரோகத்தை அவ இன்னும் மன்னிக்கலை மறக்கலை அப்படிங்கிறது தான் இதில் விஷயமே, மற்றபடி ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நாங்கள் அந்த குழந்தைய பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதுக்கான ஒரே காரணம் என் தம்பிக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் அந்த குழந்தைக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். என் தம்பி தான் சீக்கிரமாக இறந்துட்டான், அட்லீஸ்ட் அவன் குழந்தையாவது நாங்கள் பார்க்கலான்னு ஆசைப்படுறோம் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க அந்த பொன்னியம்மன் கோவிலுக்கு போகலான்னு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் யாரை பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்பா ஏன் அதை கேட்குற அப்படின்றாங்க அந்த அம்மா. அப்போ நம்ம முத்து இருந்துட்டு, இல்லை கல்யாணின்னு ஏதோ பேர் அடிபட்டுச்சு அதான் கேட்குறேன் அப்படின்னு. ஏன் கல்யாணின்னு உங்களுக்கு யாராவது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நான் போகிற வழியில் பேசிக்கலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்பும்போது சார் சொல்லுங்கள் சார், கல்யாணி யாரு அப்படின்றாங்க. அப்போது ஏன் நீங்கள் இந்த விஷயத்தில் இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் ரொம்ப ரொம்ப திறமையான பையன், அவனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு மட்டும் இல்லை எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எங்கள் வீட்டில் கூட அடிக்கடி வந்து இருப்பான், கொஞ்ச நாள் எங்கள் வீட்லேயே இருந்தான், அவங்க பாட்டிக்கு உடம்பு முடியாமல் போனப்போ கூட அவன் எங்கள் வீட்டில் தான் இருந்தான், முத்து அங்கிள் மீனா ஆண்டி அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமாக எங்கள் கூட வந்துருவான் அவன், அப்படியெல்லாம் இருந்தது. இப்போ சென்னையில் தான் இருக்காங்க அவங்க, ஆனால் அவனை எங்களால் அடிக்கடி மீட் பண்ண முடியாது, அந்த பையனோட பாட்டி இருக்காங்கல்ல அவங்க எங்களை திட்டிட்டாங்க, என் கூட இருந்தால் நான் ரவுடி இல்லை அதனால ரவுடி மாதிரி வந்துருவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. என்னப்பா சொல்கிற, உன்ன ரவுடின்னு சொன்னாங்களா அப்படின்றாங்க. ஆமாம் சார் அது ஒரு பெரிய கதை அப்படின்ட்டு. இல்லை புரியல எனக்கு, புரியுற மாதிரி சொல்லுங்களேன், அதை நம்ம இந்த அளவுக்கு பழகிட்டோம்ல, எப்படி பார்த்தாலும் நம்ம சொந்தக்காரங்க தானே அப்படின்றாங்க. இல்லை சார் சின்ன வயசுலேருந்தே நான் வந்து கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு முதிரை குத்திட்டாங்க, நான் கொஞ்சம் முன்கோபி அவ்வளோதான், மற்றபடி ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நியாயம் என்ன ஏதுன்னு யோசிக்காமல் என் மனசில் பட்டதை செஞ்சுடுவேன், அதனாலேயே நான் ரவுடின்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு ரொம்ப வருத்தமாக சொல்கிறாரு. சரி விடுப்பா, உங்கள் அப்பாவும் அம்மாவும் சொல்லலைல்ல அப்படின்னு. அதுதான் சார் எங்கள் பிரச்சனையே, எங்கள் அப்பா சொல்ல மாட்டார், ஆனால் எங்கள் அம்மா என்னை ஈஸியாக ரவுடின்னு சொல்லிடுவாங்க, என் கூட எங்கள் அம்மா சரியாக பேசக்கூட மாட்டாங்க அப்படின்லாம் வருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் நான் இப்போ சொன்னேன்ல கிறிஷ், அவனுக்கு அவங்க அம்மா துபாயில் இருக்கிறதா சொன்னாங்க, அவன் தனியாக தான் இங்கே அவங்க பாட்டி கூட இருக்கான். அவனுக்கு அம்மாவோட பாசம் அப்பாவோட பாசமெல்லாம் இல்லை. அதனால நம்ம கூட இருந்தால் அவன் சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லி தத்து எடுத்துக்கிறோன்னு கேட்டோம். ஆனால் அவங்க கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் தத்து எடுத்துக்கணும், ஏன் உங்களுக்கு குழந்தை இல்லையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, இது வரைக்கும் குழந்தை பொறக்கலை, நாங்கள் அதுக்கு பிளானும் பண்ணலை, கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு அப்புறம் பெற்றுக்கலான்னு போகிற போக்கில் தான். ஆனால் குழந்தைன்னு ஒன்று கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நாங்கள் சந்தோஷமாக அந்த குழந்தைய வரவேற்போம் அப்படின்றாங்க. அப்புறம் என்ன, நீங்கள் ஏன் தத்து எடுக்கணும் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை, கிருஷ்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு தடவை என் ஒய்ஃபோட உயிரவே அவன் காப்பாத்தினா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி ஓகே அப்படின்ட்டு. நான் சொன்னேன்ல கிருஷ் அவங்க அம்மா பேர் கல்யாணி, அதுக்காக தான் ஒருவேளை ரெண்டும் ஒன்றா இருக்குமோன்னு உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறவங்க துபாயில் இருக்கிறதா சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் சொல்கிற கல்யாணி இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க சார், ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் சார் இவ்வளோ நாளாக குழந்தை பெற்றுக்கல அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் என்ன வேணான்னா சொல்கிறோம், கிடைச்சா சந்தோஷமாக நீங்கள் சொல்கிற மாதிரி தான் கை ரெண்டையும் நீட்டி அந்த குழந்தைய ஏற்றுப்போம், என்ன பண்ணுறது எங்களுக்கு அந்த கொடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சார் ஏன் அப்படி பேசுகிறீங்க, எல்லாருக்கும் எல்லாமே விதிக்கப்பட்டது நடக்கும் அப்படின்னு. அதான் சொல்கிறேன், எங்களுக்கு விதிக்கப்பட்டது இதுதான் போல இருக்குது, நாங்கள் பண்ணின பாவம் அப்படி அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி என்ன சார் பாவம் பண்ணிட்டீங்க, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுறீங்களே அப்படின்னு. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நம்மளை தப்பு பண்ண வச்சிடும்ல சூழ்நிலை நடக்கிறது எல்லாமே, அது மாதிரி எங்கள் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்றாங்க. என்னது அது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை என் தம்பி இறந்துட்டான்னு சொன்னல, அவன் இறந்ததுக்கு அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு தானோ அப்படிங்கிற ஒரு கோபத்தில் அந்த பொண்ணை வீட்டை விட்டு துரத்திட்டோம். அதான் இந்த கல்யாணியை, அவள் 3 மாதம் கர்ப்பிணியாக இருந்தா, அது கூட நாங்கள் யோசிக்காம என்ன இருந்தாலும் நம்ம தம்பியோட வாரிசு அவளோட வயிற்றுல வளருதேன்னு கூட யோசிக்காம வீட்டை விட்டு துரத்திட்டோம். எங்களுக்கு சொத்து பத்துன்னு எல்லாமே நல்லாவே இருக்கு, ஆனால் அவளுக்கு பண்ண பாவமோ என்னமோ தெரியல, எங்களுக்கு இன்ன வரைக்கும் குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் சார் அதையும் இதையும் மேட்ச் பண்ணிக்கிறீங்க, நீங்கள் பண்ணது மன்னிக்க முடியாத ஒரு பாவம் தான், ஆனால் இப்போ அதை உணர்ந்துட்டீங்கல்ல, கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே நாங்கள் அதை உணர்ந்துட்டோம், என்ன பண்ணுறது அவங்கள எங்களால் மீட் பண்ண முடியல, இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முருகனோட கல்யாணத்தில் ஒரு பொண்ணு மூலமாக தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முருகன் கல்யாணத்துக்கு நீங்கள் வந்திருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை வந்திருந்தா உங்களை நாங்கள் பார்த்துருக்க முடியும்ல, ஏன்னா நீங்கள் தான் முன்ன நின்று கல்யாணத்தை நடத்தினதா சொன்னாங்க, வரல, எங்கள் சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி வந்திருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க சொல்கிறது இவங்க பேசுகிறது எல்லாமே ஒரு மாதிரி எல்லாத்துக்கும் லிங்க், அதாவது சிங்க் ஆகுற மாதிரியே தோணுது. இப்போ முத்து சொல்கிறாரு, அதான் உங்கள் தம்பி குழந்தை இருக்கிறான்னு சொன்னீங்கல்ல, அந்த குழந்தையவே தத்தெடுத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு. அதுக்கு கல்யாணி ஒத்துக்கணும்ல அப்படின்னு. சின்ன பொண்ணுன்னு சொல்கிறீங்க, வேற ஒரு நீங்களே முன்ன நின்று அந்த பொண்ணுக்கு வேற கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த குழந்தைய வாங்கிக்க வேண்டியது தானே, ஏன்னா குழந்தையோட அந்த பொண்ணை ஏற்றுக்கிற மாதிரி பெரிய மனசுக்காரெல்லாம் இன்னும் இந்த நாட்டில் இருக்காங்களான்னு எனக்கு தெரியல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் சரிதான், பேசலாம், இப்போ ஃபர்ஸ்ட்டு அந்த குழந்தைய பார்க்கணும், என் தம்பியை நேரில் பார்த்த மாதிரி இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனல் ஆகுறாங்க ரெண்டு பேருமே. கோவில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விடுறாங்க. போயிட்டு வாங்க சார் அப்படின்னு. இல்லை நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை சார் நீங்கள் குடும்பமாக ஏதோ பர்சனலாக பேசுவீங்க, நான் எதுக்கு அப்படின்றாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கோவில் வரைக்கும் வாசல் வரைக்கும் வந்துட்டு உள்ளே வரமாட்டேன்னு சொன்னால் எப்படி, வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு இவங்க 3 பேரும் உள்ளே போகிறாங்க. இவங்க 3 பேரும் ஒன்றா வர்றதை பார்த்துட்டு கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. மகேஸ்வரி அதுக்கு மேலே எப்படியும் ரோஹிணிக்கு தெரிஞ்சிருமே அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு இருக்காங்க. இப்போ கிறிஷ்முத்து அங்கிள் ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. நம்ம முத்து கிறிஷை தூக்கி தோளில் போட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஓ நீங்கள் சொன்ன கிறிஷ் இவன் தானா அப்படின்னு. ஏன்னா முத்துவும் கிறிஷு அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாரு வழக்கம் போல். இவங்க ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. நீ பார்த்தீங்களா, நீங்கள் சொல்கிற குழந்தையும் நான் சொல்கிற குழந்தையும் ஒன்றே தான் போல அப்படின்னு முத்துவும் சொல்லிட்டு இருக்காரு. பயங்கர சந்தோஷம் அவங்களுக்குமே. அதுக்கப்புறம் அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் பவ்யமாக பேசுகிறாங்க. என்ன முத்து நீங்கள் எப்படிங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இவங்களை நான் தான் காரில் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு. ஓ அப்படியா, செல்வம்னு யாரோ கூட இருக்கிறதா சொன்னாங்களே அப்படின்றாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாட்டி கிட்ட கேட்குறாங்க முத்து. நேற்று நாங்கள் தான் சொன்னோம் அப்படின்றாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் இடிக்கிற மாதிரியே தோணுது, எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரியே தோணுது முத்துவுக்கு. இருந்தாலும் பெருசாக யோசிக்கிறது இல்லை. ஆனால் மீனா இருந்திருந்தா இதை சுற்றி ஏதோ மர்மம் இருக்குது அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருந்திருப்பாங்க, அதை பற்றி யோசிச்சும் இருந்திருப்பாங்க. முத்து அதை வந்து கொஞ்சம் டீப்பாக யோசிக்கிறது கிடையாது, லேசாக விட்டுடுறாரு. சரிங்க சார் நீங்கள் பேசிட்டு இருங்க, கிருஷ்ணனை வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு, அவனை பார்க்க தான் நாங்கள் வந்தோம் அப்படின்றாங்க. உன் பேர் கிருஷா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அப்பா பேர், அதாவது என் தம்பி பேர் சேகர், உனக்கு கிருஷ்ணன் உங்கள் அம்மா பேர் வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு கிருஷ் வாய் துடுக்கா பேசுகிறத பார்த்துட்டு என் தம்பி கூட இப்படி தான் பேசுவான் சின்ன வயசில் அப்படின்னு அவர் எமோஷ்னல் ஆகுறாரு. சரி விடுங்க அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு. சொல்லுங்க அங்கிள் நீங்கள் யார் எனக்கு அப்படின்னு கேட்குறாரு கிருஷ். நான் உங்கள் அப்பாவோட அண்ணன் அப்படின்னு. எங்கள் அப்பா தான் செத்து போயிட்டாரே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, சாமி கிட்ட போயிட்டாங்கன்னு சொல்லணும் அப்படின்னு கிருஷ், அதாவது முத்து சொல்லி கொடுக்குறாரு. ஆமாம் எங்கள் அப்பா சாமி கிட்ட போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே உங்கள் அப்பாவோட அண்ணானா அப்படின்றாங்க. நிஜமாவா, எங்கள் அப்பாவுக்கு அண்ணா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீ கேட்குற கேள்வியெல்லாம் என் நெஞ்சில் ஈட்டி பாய்ச்சுற மாதிரி இருக்கு, என்ன பண்ணுறது, இத்தனை வருஷமா உன்னை பார்க்க வராததுனால நீ இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் நான் உனக்கு பெரியப்பா முறை வேணும், இதோ இவங்க பெரியம்மா முறை, எங்கள் கூட வந்துடுறியா கிருஷ் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க குழந்தைகிட்ட அப்படின்னு கிருஷோட பாட்டி கோவப்படுறாங்க. இருங்கம்மா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு. எங்கள் கூட வந்துடுறியா கிருஷ், நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், உங்கள் அப்பா இருந்த இடம் உங்கள் அப்பாவோட வீடுன்னு எல்லாமே உனக்காக அங்கே காத்துட்ருக்கு, உனக்கு என்ன வேணுமோ அத்தனையும் பெரியப்பா பண்ணுவேன், நீ வந்துடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கிருஷோட பாட்டி கோவப்பட்டு கிருஷா அவங்க பக்கம் இழுத்துக்கிறாங்க. ஏம்மா ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டேன், அவனுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க, அதை ஏற்றுக்கிற நிலைமையில கல்யாணி இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, குழந்தைய பார்த்தாச்சுல்ல, நான் கல்யாணி கிட்ட சொல்லாம தான் குழந்தைய இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, முத்து இவங்களை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் சார் சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் நிற்க வைக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருது, ஏன் அவங்கள வந்து நம்ம காயப்படுத்தணும், பழையதெல்லாம் நினைக்க வைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இவங்க கிளம்ப பார்க்குறாங்க. முத்து வந்து அவங்கள ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு பாட்டியை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் கூப்பிட்டேன், என்னதான் ரவுடின்னு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு அந்த கொடுப்பனை கிடைக்கல. ஆனால் கிறிஷை அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் பொண்ணு எப்படியும் வருஷத்துக்கு ஒரு முறை கூட குழந்தைய வந்து பார்க்கறது இல்லை, அவங்க கூட இருந்தால் அப்பா அம்மாவோட அரவணைப்பு பாசம் எல்லாமே அவனுக்கு கிடைக்கும். நீங்களும் அப்பப்போ போய் பார்த்துக்கலாம், என்ன சொல்கிறீங்கம்மா? அவங்களும் குழந்தை இல்லாமல் இருக்காங்க, பாவம்ல, நீங்கள் அந்த குழந்தைய அவங்களுக்கு கொடுங்களேன். கடவுள் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு முடிச்சு போட்டு வைப்பாருன்னு சொல்லுவாங்க, அது இந்த முடிச்சா இருக்கட்டுமே. எப்படியோ உங்கள் பொண்ணை அவங்க வீட்டை விட்டு துரத்திருக்காங்க 3 மாதம் கர்ப்பிணியாக இருக்கும் போது, அந்த பாவத்துக்கு பிராய்ச்சித்தமாக இந்த குழந்தைய அவங்களே வளர்த்துக்கட்டுமே. உங்கள் பொண்ணை வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ சொல்லுங்களேன். எப்படியும் கிருஷ ஆரம்பத்தில் உங்கள் பொண்ணு ஏற்றுக்காம இருந்தாங்கன்னு நீங்கள் கூட சொன்னீங்க, இப்போ எல்லாமே சரியாயிருச்சுல்ல, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு. ஆரம்பத்தில் என்னமோ என் பொண்ணு அப்படிதான் இருந்தா, ஆனால் இப்போ அப்படி இல்லை, அவன் தான் உயிரா, அவன்னா உயிர் அப்படிங்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அப்படி தோணலை. கிறிஷா உங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கிறிஷுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி இருக்கும், உங்கள் பொண்ணுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களால் அமைச்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகேஸ்வரி வந்துட்டு முத்து சொல்கிறதும் சரிதானே, பேசாமல் நம்ம கல்யாணிக்கிட்ட பேசி பார்ப்போமா அப்படின்றாங்க. அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, இல்லைம்மா அதெல்லாம் சரியாக வராது, அவெல்லாம் ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமலே நீ ஏன் முடிவெடுக்கிறீங்க, ஃபோன் பண்ணி கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு. முத்து, இது வரைக்கும் கிறிஷ் விஷயத்தில் நீங்கள் பண்ணினதும் போதும், பேசுனது நடந்துக்கிட்டது எல்லாமே போதும், தயவு செஞ்சு நீங்கள் விலகிக்கோங்க. கிறிஷ் விஷயத்தில் நீங்களும் மீனாவும் இனிமேல் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இங்கே பாருங்க கிறிஷ் யார் கூடவும் வரமாட்டான், ஒருவேளை அவளுக்கு அவங்க அம்மாவே இல்லைனா கூட அவனுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்காங்க. சரிங்கம்மா நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள், உங்கள் பொண்ணுக்கிட்ட பேசுங்க, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிறிஷை கொஞ்சிட்டு முத்து வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. தம்பி எங்களை அப்படியே ஊரில் ட்ராப் பண்ணிட முடியுமா அப்படின்னு ரொம்ப வேதனையோடு கேட்குறாங்க. சார் நான் வேணா உங்களுக்கு பஸ் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. பஸ்ஸு பிடிச்சிக்க தெரியாமலாம் நான் சொல்லலை, கேப் கூட புக் பண்ணலாம், உங்கள் கூட ஏதோ செட் ஆயிருச்சு, மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், எங்களுக்கு தெம்பு இல்லைப்பா அப்படின்றாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரமாகவே கிறிஷ் உங்ககிட்ட வந்து சேருவான், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்றாங்க. அதெல்லாம் எப்படி சரியாக வரும் அப்படின்ட்டு. இல்லை சார், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருந்திருந்தாலாச்சும் நீங்கள் இந்த குழந்தைய சரியாக பார்த்துக்குவீங்களா பார்த்துக்க மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் இருக்க செய்யும் எல்லாருக்குமே. ஆனால் நீங்களே குழந்தை இல்லாமல் இருக்கீங்க, கண்டிப்பாக கிறிஷை தெய்வ குழந்தையாக பார்த்துக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு கிறிஷ் நல்லா இருக்கணும் அவ்வளவுதான், அதுக்காகவாச்சும் கிறிஷை உங்ககிட்ட சேர்த்துறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தை ஒன்று போதும் தம்பி, எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது, என் தம்பியே எங்களுக்கு திரும்ப கிடைச்சதான் நான் நினச்சிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பின்னு ஏன் நினைக்கிறீங்க, அந்த குழந்தை அந்த கிருஷ்ணரே உங்கள் கையில் திரும்ப குழந்தையா வந்து தவழ்றாருன்னு நினச்சிக்கோங்க. கிறிஷ் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பையன், தங்கமான குழந்தை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்களை ஊரில் விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ பணம்னாலும் வாங்கிக்கோங்க அப்படின்னு. என்ன சார் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டோம், நீங்கள் கிருஷுக்காக இந்த விஷயத்த பண்ணுறேன்னு சொன்னீங்கல்ல, இதுக்காகவே உங்ககிட்ட நான் பணம் வாங்க மாட்டேன் பாருங்க அப்படின்றாங்க. ஐயோ உங்கள் கஷ்டம் எங்களுக்கு வேண்டாம், அது வேற இது வேற, நீங்கள் எங்களுக்கு பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய உதவி, அதுக்காக பணம் வேண்டாம்லாம் சொல்லாதீங்க. அப்படி நீங்கள் பணம் வேண்டான்னு சொல்கிறதா இருந்தால் பரவாயில்ல, நாங்கள் வேறு கார் பிடிச்சிக்கிறோம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை சார் நான் பணம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரவி ரெஸ்டாரண்ட் போனோம், 2 மணி நேரம் அண்ணாமலை கூட இருக்கணும் அப்படின்னு ஒரு டீல் பேசினாங்க, அதை மறந்துட்டாங்க. இப்போ ரவிக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இல்லைடா அவர் பரசு அங்கிள் வீட்டுக்கு போயிருக்காரு, நான் அந்த 2 மணி நேரம் வேலை முடிச்சுட்டு போய் பிக்கப் பண்ணிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீ வேலையை பாரு அப்படின்னு ரவி சொல்கிறாரு. ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இவங்க இவங்க கூட கிளம்பிடுறாங்க. இப்போது முத்து ஊரில் இல்லை. ஆக்சுவலாக இங்கே நடந்த எல்லா விஷயங்களையும் நம்ம கல்யாணி கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு மகேஸ்வரி கேட்குறாங்க. இல்லை வேண்டாம், அவளுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு பயப்படுறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம ரோஹிணி இருந்துட்டு நடந்த, அதாவது அவங்க திரும்பி ஊருக்கு போயிட்டாங்க, நீ தாராளமாக ஊருக்கு கிளம்பி வந்துடலாம், சென்னைக்கு வந்துரு அப்படிங்கிற மாதிரியும், கிறிஷுக்கு புது ட்ரெஸ் வேணுமா, பட்டாசுலாம் வேணுமா, நீ தான் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பாட்டி வந்து சொல்லி ரோஹிணியை ஊருக்கு வர சொல்கிறாங்க. மனோஜும் ரொம்ப மிஸ் பண்ணுறதா பேசுனதுனால தான் அதான் பிரச்சனையே முடிஞ்சிருச்சே அப்புறம் என்ன அப்படின்ட்டு. இப்போ முத்து மீனாவுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு ஏன் மீனா இன்னும் வரலை, தாத்தா பாட்டிக்கு இன்னும் உடம்பு முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவங்க நல்லா தான் இருக்காங்க, கோவிலில் சின்னதாக ஒரு பரிகாரம் பண்ணணும்னு சொன்னாங்க, அதுக்காக நான் கோவிலுக்கு போகலான்னு இருக்கேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டுப்புட்டுன்னு முடிச்சுட்டு நான் சாயந்தரமே கிளம்பி வர வேண்டியது தானே அப்படின்னு. இல்லைங்க அந்த பரிகாரத்தை நாளைக்கு தான் பண்ணணுமா, நான் நாளைக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துடுறேன் அப்படின்னு. தீபாவளிக்கு ஊருக்கு போகணும்ல அப்படின்னு. நாளைக்கு முந்தின நாள் தானே, நாளைக்கு ஈவினிங் போனால் கூட போதும் தானேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா அது வந்து அப்படின்னு முத்து தடுமாறுறாரு. இல்லைங்க நான் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மீனா, அவர் ஒருவேளை அப்பா சீக்கிரமாக கிளம்பணும்னு சொன்னாருன்னா நாங்கள் எல்லாரும் கிளம்புறோம், நான் உன்னை அங்கேயே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் ஓகேவா அப்படின்னு. பரிகாரம் முடிச்ச கையோட நானே கிளம்பி பாட்டி ஊருக்கே வந்துடுறேங்க, நீங்கள் அப்படியே கூட போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சிருச்சு, நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. இப்போது ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க, பேசாமல் ஊருக்கு கிளம்பி போவோமா, நான் மனோஜ் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு. ஆமாம் நானுமே ரவியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவங்களும் நம்மளை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது இப்போ எப்படி ஆண்டி கிட்ட சொல்கிறது, ஆண்டி இங்கே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு போய் பார்த்தா அவங்களும் சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு ஆண்டி, ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்குறாங்க. இல்லை 2 நாள் ஆச்சா அவரை பிரிஞ்சு, நான் எப்போவுமே அதிகமாக அவரை பிரிஞ்செல்லாம் இருந்ததே இல்லை. அதாவது நான் வீட்டில் இருப்பேன், அவர் டியூட்டி போயிட்டு வருவார், அது எனக்கு பழக்கமானது. ஆனால் இப்போ நான் வெளியில் இருக்கேன், அவர் வீட்டில் இருக்காரா, அதான் பிள்ளைங்கள்லாம் பார்த்துக்கிட்டாங்களோ இல்லையோ, பொம்பளை பிள்ளை இருந்தாலாச்சும் நல்லா பார்த்துப்பா அப்படின்னு ரொம்ப தடுமாறுறாங்க. அதுக்கு என்ன ஆண்டி, நாங்களுமே அவங்கள மிஸ் பண்ணுறோம், கிளம்பலாம் ஊருக்கு அப்படின்றாங்க. இல்லைம்மா சின்ன பிள்ளைங்க நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்களோன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. இல்லை ஆண்டி நானுமே ரவியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரி ஓகே அப்புறம் என்ன கிளம்பலாம் அப்படின்னு 3 பேருமே கிளம்பி ஊருக்கு வந்துடுறாங்க. இப்போ அன்னைக்கு நைட் எல்லாருமே உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முத்துவை பார்த்து நம்ம விஜயா கேட்குறாங்க, முத்து நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு. அவங்க பேசினதே வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது முத்துவுக்கு. எங்கிட்டயா இவ்வளோ பாசமாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்குறாரு முத்து. இல்லை இந்த தீபாவளிக்கு எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்குறியா அப்படின்ட்டு. என்னம்மா நாங்கள்லாம் வாங்கி தர மாட்டோமா அப்படின்னு மனோஜ் ஆரம்பிக்கிறாரு. டேய் நீ வருஷம் வருஷம் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்க, என்னமோ தெரியல முத்துக்கிட்ட புடவை கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்றாங்க. என்னாச்சுமா ஏதாவது யோசிக்கிறீங்களா அப்படின்னு ரவி கேட்குறாரு. இல்லைடா என்னமோ தெரியல இந்த வருஷம் எனக்கு முத்துக்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்றாங்க. அதுக்கு என்னம்மா நீ கேட்டுட்டல பாரு, காஞ்சிபுரம் போய் உனக்கு சூப்பராக ஒரு பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு. விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். அண்ணாமலைக்கு புரியவே இல்லை, ஏன் இவ திடீர்னு இப்படி பேசுகிறா, இப்படியெல்லாம் பேச மாட்டாளே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ரூமுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு போனதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் மீனா சமைக்கிற மாதிரி ரவியால் கூட சமைக்க முடியல இல்லைங்க அப்படின்னு நம்ம விஜயா வந்து மீனாவை மிஸ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை உனக்கு என்னாச்சு, இன்னைக்கு முத்துக்கிட்ட புடவை கேட்குற, மீனா இல்லாததை மிஸ் பண்ணுற, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல உன்னை அப்படின்றாங்க. ஒருத்தவங்க இல்லாத போது தான் அவங்களோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணேங்க அங்கே இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமாவா? ஆனால் என்னால் நம்ப முடியல, இதில் எதுவும் உள்குத்து இல்லைல்ல அப்படின்றாங்க. போங்க, நான் என்ன முத்துவை வெறுத்துட்டா இருந்தேன், ஆரம்பத்தில் எனக்கு முத்துவை தாங்க ரொம்ப பிடிக்கும், ஏதோ சந்தர்ப்பம் சூழ்நிலையெல்லாம் அவனை என்னை வெறுக்க வச்சிருச்சு, இப்போ கூட அவன் மேலே முழுசாலாம் பாசம் வரல, ஆனால் என்னமோ தெரியலைங்க அவன்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்றாங்க விஜயா. அதுக்கப்புறம் இவங்களும் ரொம்ப பாசமாக அவங்க ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் பண்ணதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரோஹிணிக்கு கிறிஷ் அதாவது பாட்டிக்கிட்ட இருந்து ஃபோன் வருது. மனோஜ் கிட்ட இரு வந்துடுறேன், ஒரு முக்கியமான கிளைண்ட் அப்படின்னு ஆஸ் யூஷுவல் போய் சொல்லிட்டு வெளியே வந்து பேசிட்டு இருக்காங்க. மீனா தான் இல்லையே, அதனால கிச்சனில் தைரியமாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கிச்சன்லேயே பேசுகிறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, திதி கொடுக்கறதுக்கு நாளைக்கே கூட போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா தீபாவளி அன்னைக்கு பண்ணால் போதும் தானே சொன்னேன் அப்படின்றாங்க. நாளைக்கு இங்கே ஊருக்கு கிளம்புறதுக்கு ஏதாவது ஏற்பாடு நடக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லடி நான் கேட்டுட்டேன் ஐயர்கிட்ட, அவர் தான் சொன்னார் முன்னாடி நாள் கூட பண்ணிக்கலாம், ஃபெஸ்டிவல் டேல நானும் பிஸியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. ஓ அப்படியா, நான் வீட்டில் ஏதாவது பொய் சொல்லிட்டு வர முடிஞ்சா வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்சாலாம் இல்லை, நீ வந்து தான் ஆகணும், வேற யாரும் திதி கொடுக்க முடியும் சொல்லு அப்படின்னு கோவப்படுறாங்க. சரிம்மா வரேன்னு சொல்கிறேன்ல வை அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. காலையில் முத்து வந்துட்டு, அம்மா நான் உங்களுக்கு புடவை வாங்குறதுக்காக போகிறேன், என்ன கலர் வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை உனக்கு எது பிடிக்குமோ அதே வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்படியெல்லாம் வழக்கமாக சொல்ல மாட்டியே, உனக்கு என்ன கலர் வேணும்னு சொல்லு, ஃபஸ்ட்டு டைம் அவங்ககிட்ட கேட்டிருக்க, உனக்கு பிடிச்சதே அவன் வாங்கி கொடுத்துருவான்ல அப்படின்னு. அப்போ விஜயா கிட்ட, அம்மா பேசாமல் நீங்களே வாங்க போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானே வந்தால் எப்படி ஊருக்கு கிளம்பணும்னு அப்பா சொன்னாரே அப்படின்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே அங்கேயே ஜவுளி முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே கிளம்புறதா சொல்கிறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு 2-3 நாள் கிட்ட நான் ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ண வேண்டியிருக்கும், ஆல்ரெடி 2 டேஸ் க்ளோஸ் பண்ணிட்டேன், ஸோ இன்றைக்கி நான் ரெஸ்டாரண்ட் போய் ஆகணும், சாரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்களே ஏதோ ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க, எனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை, எனக்கு எது போட்டாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க.
ரவியும் அதே மாதிரி தான், ஆல்ரெடி நான் லீவ் போட்டிருக்கேன், மறுபடியும் லீவ் போடணும், நான் ரெஸ்டாரண்ட் போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி எல்லாருக்குமே நானே செலக்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. சரி நீங்களும் அப்பாவும் மட்டும் வாங்க போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. மனோஜ் இருந்துட்டு நானும் வரேன் அப்படின்றாங்க. சரி ஓகே வாடா அப்படின்னு. இல்லை நீயும் ஷோரூம் பாரு, எப்படியும் இன்னும் 2-3 நாள் நம்ம லீவ் போட வேண்டியிருக்குல்ல பாட்டி ஊருக்கு போகிறதுனால அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆமாம் ரோஹிணி சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு போகிறாங்க. உடனே அவள் பக்கம் இழுத்துட்டா பாரு அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க விஜயா. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவளால் தானே இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, அந்த தொழிலை நல்லா மேம்படுத்தினா போதும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இப்போ அண்ணாமலை, விஜயா, முத்து 3 பேரும் அங்கே காஞ்சிபுரம் போகிறாங்க. இதுக்கு மேலே யார் கேட்க போறா அப்படின்னு யோசிச்சுட்டு மனோஜ் கிட்ட ஆஸ் யூஷுவல் நான் ஒரு முக்கியமான கிளைண்ட்டை பார்க்க போகிறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு கிளம்பி கிறிஷ் கிட்ட போயிடுறாங்க. இப்போ கிறிஷ், பாட்டி, ரோஹிணி அப்புறம் மகேஸ்வரி இவங்க 4 பேரும் அந்த திதி பண்ணுறதுக்காக அவங்களோட சொந்த ஊருக்கு போகிறாங்க. அங்கே போயினா நம்ம மீனா போயிருக்கிறதும் அதே ஊர், அதே கோவிலும் கூட. இது வந்து மீனாவுக்கும் தெரியாது, இவங்க அந்த கோவிலுக்கு தான் போக போகிறாங்க அப்படின்னு ரோஹிணிக்கும் தெரியாது. ஃபைனலி இவங்க எல்லாரும் அங்கே போயிட்டு பூஜையில் உட்காடுறாங்க. அவங்க பூஜையில் உட்காந்துட்டு இருக்கும்போது சில மந்திரங்கள் எல்லாம் சொல்லி வாசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மீனா அவங்களுக்கு பரிகாரம், அந்த தாத்தா பாட்டிக்காக பரிகாரம் பண்ணுறதுக்காக அந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. குளத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக குடத்தை எடுத்துட்டு வெளியே வரும்போது இவங்க எல்லாரும் அந்த குளத்துக்கிட்ட உட்காந்து திதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி கிறிஷ் ஃபர்ஸ்ட் கிறிஷை தான் பார்க்குறாங்க. கூடவே ரோஹிணி இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது மீனாவுக்கு. அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கிறதையும் காது கொடுத்து கேட்குறாங்க. ஆக்சுவலாக ரோஹிணி அவங்களோட பொண்ணு கல்யாணி அப்படின்னும், கிறிஷ் என்னோட பேரன் கல்யாணியோட குழந்தை அப்படின்னும் அந்த ஐயர்கிட்ட இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு பயங்கரமாக கோவம் வருது நம்ம மீனாவுக்கு. சரி திதி கொடுத்து முடிக்கட்டும், என்னதான் பேசுகிறாங்க என்னதான் சொல்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ திதி கொடுத்து முடிச்சுட்டு மீனா இருக்கிற பக்கமாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது மீனாவை பார்த்துடுறாங்க ரோஹிணி. மீனா நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நான் கேட்கணும், நீங்கள் என்ன கிறிஷ் கூட இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஓ அதுவா, சும்மா நான் கோவிலுக்கு வந்தேன், எதாச்சும் அவங்கள பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அதை நம்ப மாட்டேன் அப்படின்றாங்க மீனா. நம்ப மாட்டேன்னா நான் என்ன உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணுமா? உங்களை எப்படி நான் எதார்ச்சியாக பார்த்தேனோ அது மாதிரி தான் அவங்களையும் பார்த்தேன். நீங்களும் நானும் இப்போ மீட் பண்ணிக்கிட்டோம், ஒன்றா இருக்கோம், நம்ம என்ன ஒன்றாவா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்கிறாங்க. மீனாவுக்கு கோவம் வந்துடுது. கன்னத்திலே பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. அப்படியே இறங்கி போய் கீழே விழுந்துடுறாங்க. பொய் சொல்கிறீங்களா, எத்தனை பொய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கிறிஷோட அம்மா நீங்கள் தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, நான் நீங்கள் பேசிட்டு இருந்தெல்லாம் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. மீனா நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னும் திரும்பவும் இன்னொரு அறை கொடுக்குறாங்க. திரும்பவும் பொய் சொல்கிறீங்களா, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, ஏற்கனவே மலேசியா பணக்காரின்னு சொன்னீங்க, அதையே அத்தை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. நான் அரேஞ்ச் பண்ணினேன் அந்த ஆர்டரை உங்களுக்காக நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணீங்க, உங்களால் தான் அது கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டீங்க. சரி ஓகே, அதுவுமே உங்களுக்கு நல்லது, அத்தைக்கிட்ட நீங்கள் நல்ல பேர் வாங்கி சந்தோஷமாக இருந்தால் போதும்னு நினச்சேன். ஆனால் ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கிற நீங்கள் மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்காக பொய் சொல்லி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறீங்களே, இந்த விஷயம் குடும்பத்தில் தெரிஞ்சதுன்னா உங்களை பற்றி கவலை இல்லை, ஆனால் அந்த குடும்பம் உடஞ்சி போயிடுமே, அதை யோசிக்க வேண்டாமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ சொல்லாதீங்க மீனா ப்ளீஸ் அப்படின்றாங்க.
சொல்ல வேண்டாமா, இப்போவே நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு ஃபோன் எடுக்கிறாங்க. Meena Meena please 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 அப்படின்னு கெஞ்சுறாங்க. காலை பிடிச்சி கதறாங்க. ஆனாலும் மீனா விடுறதா இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ரோஹிணியோட அம்மா, கிறிஷ், மகேஸ்வரி, அந்த லேடின்னு எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. பதற்றமாக இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு மீனா அப்படின்னு பயப்படுறாங்க. இதை தான் சொன்னீங்களா, பெரிய பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த பாவம் என்னை சும்மா விடாதுங்களா, இதுக்கு தான் சொன்னீங்களா அப்படின்னு கோவமாக பேசிட்டு இருக்க, ஆமாம் இதுக்கு தான் சொன்னேன், ஆனால் தயவு செஞ்சு இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு. பாத்தியாமா, நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே என்ன ரோஹிணி முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் உண்மையை சொல்லிருன்னு சொன்னீங்க, ஆனால் நான் சொல்லியிருந்தேன்னா இப்படி தான் இவர் ரியாக்ட் பண்ணியிருப்பா அப்படின்னு. நீங்கள் சொல்லியிருந்தா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன். நாங்களாக கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்கள் இந்த விஷயத்த சொல்லாமல் மறைச்சு தானே வச்சுருந்துருக்கீங்க. கிறிஷ் பாவம், அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணால் நடந்திருந்திருக்கலாம், அதுக்கு அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, அந்த குழந்தையையும் இப்போ வரைக்கும் கஷ்டப்படுத்திட்டு இருந்தீங்கல்ல, துபாயில் இருக்கிறதா பொய் சொல்லிக்கிட்டு எங்களையே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு நாங்கள் ஏதோ போடுற பிளான் எல்லாம் அந்த பொண்ணுக்கு, அந்த கல்யாணிக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் கல்யாணியே நீங்கள் தான் அப்படின்னு நான் ஒரு நாளும் யோசிச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஒருவேளை கிறிஷ் விஷயத்தில் மனோஜும் ரோஹிணியும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க, ஒருவேளை மனோஜுக்கும் அந்த ஜீவாவுக்கும் பிறந்த குழந்தையா இருக்குமா அப்படின்லாம் கூட நான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா. சரி, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கு மேலே ரோஹிணியோட வாழ்க்கை மனோஜ் கூட தான் ஆயிருச்சு. தயவு செஞ்சு கிறிஷ் விஷயத்தையோ இல்லை கல்யாணி தான் ரோஹிணி, ரோஹிணி தான் கல்யாணி அப்படிங்கிற விஷயத்தையோ முத்துக்கிட்ட கூட சொல்லிடாதீங்க அப்படின்னு. அடைச்சி வாயை மூடுங்க, நீங்க தான் எல்லாமே பொய்யா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக நானும் பொய் சொல்லுவேன்னு நினைச்சீங்களா? வீட்டில் சொல்றனோ இல்லையோ என் புருஷன்கிட்ட இப்பவே சொல்றேன் அப்படின்னு ஃபோனை எடுக்கிறாங்க. மீனா வேண்டாம், இந்த உண்மையை நீங்க யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. சொன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. நான் உங்களை கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடைச்சி இப்பவே தெரியல உங்களோட புத்தி என்ன அப்படின்னு, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. மீனா வேணா வேணா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டையை எடுத்து மீனாவை அடிக்கிறதுக்காக ரோஹிணி ரெடி ஆகுறாங்க. அப்போ கிறிஷுக்கு வந்து பிடிக்கல அந்த விஷயம். என்ன இருந்தாலும் மீனா ஆண்டினா அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். அவங்க அந்த பக்கமா திரும்பி நின்று முத்துவுக்கு ஃபோன் பண்ணி ஏங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள கட்டையால அடிக்கிறதுக்காக பக்கம் போனா ஆண்டி அப்படின்னு கிறிஷ் பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுறாங்க மீனாவை. அந்த கட்டையோட கீழே போய் ரோஹிணி விழுந்துடுறாங்க. கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கத்துறாங்க. மாமா வேண்டாம்மா, மீனா ஆண்டி ரொம்ப நல்லவங்கம்மா, பாவம்மா, அவங்கள அடிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. மீனாவுக்கும் ஒன்றும் புரியல, இப்போ என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கிறிஷோட பாட்டியும் அப்படி தான் திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. யாருமே எதுவுமே யோசிக்காத நேரத்தில் நம்ம ரோஹிணி திரும்பவும் அந்த கட்டையை எடுத்து மீனாவை அடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் மீனா அவங்கள அப்படியே கிட்ட வரும்போது பிடிச்சி தள்ளி விடவும் அந்த கட்டையோடு போய் திரும்பவும் ரோஹிணி கீழே விழுந்தவங்க எந்திரிக்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு குளத்துலேருந்து தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அவங்க முகத்தில் தெளித்து ரோஹிணி ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. அவங்க எந்திரிக்கவே இல்லை. கிறிஷுமே அதே மாதிரி தான், அம்மா எந்திரிமா எந்திரிமா ப்ளீஸ்மா எந்திரிமா சாரிமா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்கள எழுப்புறாங்க. ஆனால் ரோஹிணி கண்ணு விழிக்கலை அப்படின்னு இவங்க எல்லாருமே ரொம்ப பதறாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ரோகிணிக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கவே முடியல. ஃபைனலி ரோகிணியோட உயிருக்கு எதுவும் ஆபத்தாக இருக்காது, ஒருவேளை அவங்க நடிக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் தோணுது. ஆக்சுவலாக ரோகிணி ஜஸ்ட் கீழே தான் விழுந்தாங்க, தலையிலையும் அடிப்படலை. விழுந்த அதிர்ச்சியில் இல்லை உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற அதிர்ச்சியில் ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு தான் நம்ம மீனா வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் ரோகிணிக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் டாக்டர் சொல்ல போகிறாங்க. இந்த இடத்துல ரோகிணி இவ்வளவு நாள் எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க, இதுக்கு மேலேயும் மீனாவை ஏமாற்ற முடியும் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? மீனா இந்த விஷயத்தை பற்றி முத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல போகிறாங்களா, இல்லை சொல்லாமல் மூடி மறைக்க போகிறாங்களா? ஃபைனலாக இந்த தீபாவளி செலிப்ரேஷன் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இல்லை மீனாவுக்கு இந்த நடந்த விஷயங்கள் எல்லாமே ஒருவேளை ட்ரீமாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.